வணக்கம், இது உங்க Tamil Trends. திடீரென தோன்றிய பறக்கும் வெளிச்சம், ஏலியன் விமானமா? மக்கள் அதிர்ச்சி. ஏலியன் பற்றிய பேச்சுக்கள் மற்றும் தகவல்கள் பல வருடங்களாக இருந்து வந்தாலும் கூட சமீப காலமாக வேற்று கிரக வாசிகள் குறித்த தகவல்கள் மற்றும் செய்திகள் அதிகப்படியாக பரவ துவங்கியுள்ளன. அடிக்கடி பறக்கும் தட்டு போன்றவற்றை மக்கள் காண்பதும் வினோதமான உயிரினங்களை மக்கள் காண்பதும் நிகழ்ந்து வருகிறது. அதிலும் அமெரிக்காவில்தான் இந்த நிகழ்ச்சிகள் அதிகப்படியாக நடக்கின்றன. ஹாலிவுட் படங்களில் வருவது போல விசித்திரமான பல்வேறு நிகழ்வுகள் அமெரிக்காவில் தான் நடக்கின்றது. நேற்று நள்ளிரவு நேரத்தில் தோன்றிய ஒரு காட்சிதான் தற்போது அமெரிக்கா மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அதாவது நியூயார்க் வான் பகுதியில் திடீரென நான்கு லைட்டுகள் தோன்றி பறந்துள்ளது. ஒருவேளை அது விமானங்களாக இருக்கலாம் என்று அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டதில் அவை விமானங்கள் இல்லை என்பது உறுதியாக தெரிய வந்துள்ளது. அப்படியென்றால் அது வேற்று கிரக வாசிகள் பயன்படுத்திய விமானங்களாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இதனால் அமெரிக்கர்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சி நிலவுகிறது. சமீபத்தில் அமெரிக்காவில் ஏலியன்கள் கண்காணிப்புத்துறை அமைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஏலியன்களின் ஆதிக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றனவா என்ற தாக்கம் மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஒருவேளை சந்தேகிப்பதைப் போல வேற்று கிரக வாசிகள் பூமிக்கு அடிக்கடி பயணம் மேற்கொள்வது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் பூமியை ஆக்கிரமிக்கவும் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.